அதுதான் அது கேட்கறதே வந்து அதிர்ச்சி, அப்படியே வேதனையா இருக்குது எல்லாம். அதாவது அவங்களுக்குலாம் சீக்கிரமா வழக்கு பிணையெல்லாம் கொடுக்கக்கூடாது. பிணையை கொடுத்தா எல்லாம் முடிச்சுடுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் கோபத்தில் இருக்கிறாங்க. சீக்கிரமா பிணையை கொடுக்கக்கூடாது, விசாரணை போட்டு எனக்கு பர்சனலாக என்ன பண்ணணும், அவங்களை தூக்கில் போட்டுடணும். என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அதெல்லாம். பட் சட்டத்துக்கு என்ன இருக்கோ கடுமையான தண்டனை சீக்கிரமா கொடுக்கணும். எவ்வளோ ஒரு குடும்பம் அதெல்லாம். இல்லாமல் கவுன்சிலிங் பண்ணணும், அந்த குடும்பத்துக்கு கவுன்சிலிங் பண்ணணும். குழந்தைங்கள்லாம் நம்ம எல்லார் வீட்லேயும் இதில் இது போன்ற அதாவது அவேர்னஸ் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த மாதிரி குழந்தைங்க எல்லார் வீட்லேயும் தான் இருக்கு. அவங்க வீட்டில் எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள். சினிமா தியேட்டரில் போனால் எடப்பாடி சாமி எடப்பாடி சாமின்னு சொல்லி போட்டுட்ருக்காங்க, கோரமாக இருக்குது. அதுக்கு பதிலாக இப்படி விழிப்புணர்வு குழந்தைங்க பத்திரமா பார்த்துங்க, இது போன்ற விழிப்புணர்வு போட்டுட்டு போனதெல்லாம். எடப்பாடி பழனிசாமி 7 ஆண்டு காலமாக அந்த துறை சார்ந்த அமைச்சர். இப்போ அந்த இலாக்கா அவருக்கு தான் இருக்கு. இந்த எஸ்பிகே நிறுவனம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியுடைய சம்பந்தியுடைய பார்ட்னர். அவங்களுக்கு தான் இப்போ பெரும்பான்மையான டெண்டர்கள் கடந்த 7 ஆண்டு காலமாக போயிட்டு இருக்கு. இன்னொன்று, அந்த எஸ்பிகே நிறுவனம் வந்து திமுக முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் பார்ட்னர், அவர் சொந்தக்காரங்க. ரெண்டு கட்சியும் தான் இதுல சம்மந்தப்பட்டிருக்கு, இல்ல ஒரு கட்சி மட்டும் கிடையாது. இல்ல இப்படி இதுல மிகப்பெரிய விசாரணை நடத்தணும், சிபிஐ விசாரணை நடத்தணும். எப்படி இவர் சொந்தக்கார, இவர் அமைச்சராக இருந்த நேரத்திலையும் சரி, இப்போ முதலமைச்சராக இருந்த நேரத்திலையும் சரி, இவருடைய சொந்தக்காரங்களுக்கு எப்படி ஒரு கான்ட்ராக்ட் கொடுப்பார்? இது is against லா, சட்டத்துக்கு எதிரானது. இது பல முறையும் நாங்க சொல்லியிருக்கிறோம். இது சம்பந்தமா கவர்னர் கிட்ட நாங்க மனு கொடுத்திருக்கிறோம். டிசம்பர் 9ஆம் தேதி 2017 டிசம்பர் 9ஆம் தேதி ஆளுநரை பார்த்து இதெல்லாம் பேரெல்லாம் குறிச்சு இவ்வளோ கான்ட்ராக்ட் பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு, இது இல்லாம தார்ல இவ்வளோ கொள்ளடிச்சிருக்கிறாங்க நெடுஞ்சாலைத்துறையில, இப்படி எல்லாமே விவரமா புள்ளி விவரங்களோட கொடுத்திருக்கிறோம். ஆளுநர் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆளுநர் நடவடிக்கை எடுத்திருந்தாருன்னா இது போன்ற ஊழல்கள்லாம் இன்னும் வெளி வந்திருக்கும். என்ன காரணத்துக்காக ஆளுநர் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறான்னு தெரியல. அதனால இதுல எவ்வளவு காலமா இவங்களுக்கு டெண்டர் எல்லாமே வேற யாரும் குவாலிஃபை ஆக முடியாது. இவங்க தான் டெண்டர், இவங்களுக்கு தான் மொத்தத்துல. முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்கும், 10 லட்சம் 5 லட்சம் 20 லட்சம் 30 லட்சம்லாம் இருக்கும். இப்ப அதெல்லாம் கிடையாது. 10 வேலையா மொத்தமா 5 கோடி இவங்களுக்கு தான் பேக்கேஜ். ஆனா சின்ன சின்ன ஒப்பந்ததாரர்கள்லாம் அவங்களுக்குலாம் எல்லாமே பாவம் பொடிஞ்சு போயிட்டாங்க. இவங்களுக்கு வேண்டியவங்க இவங்க சொந்தக்காரங்க, இவங்க பிள்ளையோடைய சம்மதி அப்படிலாம் எல்லாமே அவங்க தான் நடந்துட்டு இருக்குன்னா மிகப்பெரிய இதுக்கு எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா பண்ணணும். முதல்ல சிபிஐ விசாரணை நடத்தணும். ஏன்னா இங்க இருக்கிற சிபிசிஐடி சொல்லிட்டு இவங்களுக்கு வேண்டிய அதிகாரி தான் இருக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லைன்னு காமிப்பாங்க நாளைக்கு. இதற்கு நிச்சயமாக விசாரணை நடத்தணும். இது சம்பந்தமா தேவைப்பட்ட நாங்க கோர்ட்டுக்கு நாங்க போற தயாரா இருக்கோம்.
இந்த மாவட்டத்தின் மக்கள் மேட்டூர் உபரிநீர் திட்டம் வேண்டுமென 40 ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து அதற்கு பல போராட்டங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். 5 TMC நீரை மேட்டூரிலிருந்து எடுத்து, அதுவும் உபரி நீரை எடுத்து சேலம் மாவட்டத்திற்கு கொண்டு வர இந்த திட்டம் இது. சரபங்கா, திருமணிமுத்தாறு, வசிஷ்ட நதி, ஆத்தூர் தலைவாசல் வசிஷ்ட நதி வரை செல்லுகின்ற இந்த திட்டம். இதற்கு சட்டமன்றத்திலே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பல முறை வலியுறுத்தியும் பிறகு அறிவித்தார்கள். பிறகு நிதி அறிவித்தான நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை, அறிவிப்பு மட்டும்தான் வந்தது. இன்று இந்த திட்டத்தின் மதிப்பு 1900 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட. இது மிக மிக முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தினால் பனமரத்துப்பட்டி ஏரி இதை ஆழப்படுத்தி தூர்வாரி அகலப்படுத்தி இதில் கிட்டத்தட்ட 1 TMC நீரை கொள்ளளவு செய்யலாம், தேக்கி வைக்கலாம். இதையெல்லாம் விட்டுவிட்டு அதே போன்று மேட்டூரிலே கொளத்தூரிலே தோனி மடுவு திட்டம், கொளத்தூர் மக்களுடைய நீண்ட கால அது கனவு. அது கொளத்தூர் பகுதி மட்டும் கிடையாது, அது அம்மாப்பேட்டை, பவானி அருகில் உள்ள அம்மாப்பேட்டை ஒன்றியத்திற்கு உபரி நீர், அங்கிருந்து உபரி நீரை எடுத்துச் செல்லலாம். இப்படி அந்த திட்டத்திற்கும் பல முறை போராட்டங்கள் நான் செய்தேன், கோரிக்கை வைத்தேன். ஆனால் முதலமைச்சர் உடைய மாவட்டம் இது, இதை பற்றி எந்த அக்கறையும் கவலை இல்லாத ஒரு முதலமைச்சர். இதெல்லாம் விட்டுவிட்டு நான் சேலத்திற்கு சென்னைக்கும் 8 வழி சாலை நான் போட்டே தீர்வேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கின்றார். முக்கியமான இன்னைக்கு தமிழ்நாடு வந்து கடன்ல வந்து தத்தளிச்சிட்டு இருக்கு, மிகப்பெரிய கடன்ல தத்தளிச்சிட்டு இருக்கு. அதாவது இந்திய தலைமை தணிக்கை அலுவலகம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் அடுத்த 5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா திவால் ஆயிடுமா. தமிழ்நாடு வந்து மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துடணும் அடுத்த 5 ஆண்டு காலத்துல இந்த நிலை தொடர்ந்தால். இப்ப தமிழ்நாட்டினுடைய கடந்த ஆண்டு பட்ஜெட் எடுத்துப்போம். இப்ப தமிழ்நாடோட பட்ஜெட் எடுத்துப்போம். கடந்த ஆண்டு ஊதியத்திற்கும் ஓய்வூதியத்திற்கும் 77,000 கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இது வந்து 40% மொத்தம் பட்ஜெட்ல. அடுத்தது இலவசங்களுக்கும் மானியத்திற்கும் 75,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. இது வந்து 39%. அடுத்தது கடன் அவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க, வட்டி கட்டிட்டு இருக்காங்க. வட்டி எவ்வளோன்னா 29,000 கோடி. இது கிட்டத்தட்ட 15%. அது இல்லாம ரெஸ்டோரேஷன் பட்ஜெட்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று, அது என்னன்னு தெரியல, 10,500 கோடி. இது கிட்ட ஒரு 6%. இதெல்லாம் பார்த்தோன்னா 102%, 101% போயிடுது. அதனால என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து மீண்டும் மீண்டும் கடனை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த ஆண்டு தமிழ்நாடுடைய வருவாய் பார்த்தீங்கன்னா 99,500 கோடி. இது எவ்வளவு இருந்திருக்கணும்னா 1,60,000 கோடியா இருந்திருக்கணும். இன்ஃபேக்ட் 2008-9 அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு கணக்கு பற்றி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட வந்து 10,000, 8,000, 9,000 கோடி அதிகமா வந்திருக்கணும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா 1,60,000 கோடி வந்திருக்கணும் வருவாய். ஆனா இப்ப வருவாய் பார்த்தீங்கன்னா 99,500 கோடி தான் வருவாய். அதுல 30,000 கோடி டாஸ்மாக் வருவாய். இவங்க வேற எந்த வருவாயும் வருவதற்கு ஏற்பாடு செய்யல. இவங்களுக்கு கவலை இல்லை. இவங்க நினைச்சிட்டாங்க கடனை வாங்கிக்கலாம், கடனை வாங்கிக்கிட்டு இவங்க கட்ட போறதில்ல கடனை. இன்னொன்னு அந்த கடனுக்கு வந்து அசல் வந்து இன்னும் அடுத்த 5 ஆண்டு காலத்துல தான் கட்டணும். இப்ப வட்டி கட்டினா போதும். இதுல நிர்வாகத்துக்கு கடனுக்கு தான் இந்த வட்டி 29,000 கோடி. பொதுத்துறை இருக்கு, இப்போ போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, இதெல்லாம் பொதுத்துறை இருக்கு. இந்த பொதுத்துறைக்கு எவ்வளவு தெரியுமா வட்டி கட்டிட்டு இருக்காங்க? 32,000 கோடி. கிட்டத்தட்ட 62,000 கோடி ரூபாய் வட்டி கட்டிட்டு இருக்காங்க. இப்ப இந்த வருஷம் 41,000 கோடி ரூபாய் வட்டி கடனை வாங்குறது திட்டமிட்டு இருக்காங்க. 41,000 கோடி. அதனால இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கைப்படி உத்தேச கடன், அதாவது கடன் வந்துருச்சு 3,10,000 கோடி கடன். இப்போ இந்த வருஷம் உத்தேச கடன் பாத்தீங்கன்னா 3,55,000 கோடி ரூபாய் உத்தேச கடன். 3,55,000 crores Tamil Nadu administrative debts. இது இல்லாம பொதுத்துறைகள் இருக்கு, மற்ற துறைகள்லாம் சேர்த்து மொத்தம் தமிழ்நாட்டுடைய கடன் 7,10,000 கோடி. இது அடுத்த 3 ஆண்டுகளில் இந்த கடன் வந்து 10 லட்சம் கோடியாக உயரும் என்று நிபுணர்கள் சொல்கின்றார்கள். இது 10 லட்சம் கோடினா இந்தியாவிலே அதிக கடன் வாங்குற மாநிலம் தமிழ்நாடு. இதுல தமிழ்நாடு மீளவே முடியாது.
வருவாயும் இல்லாம எதுவும் இல்லாம இப்படி எந்த ஒரு கணக்கு இல்லாத, இதுல இன்னும் சொல்ல போனா ஒரு நாளைக்கு தமிழ்நாடு அரசு 130 கோடி ரூபாய் வட்டி கட்டிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு. 2 நாள் வட்டி 260 ரூபாய், 260 கோடி ரூபாய் 2 நாள் வட்டியை எடுத்துட்டா ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டலாம். தமிழ்நாட்டில் 15 மாவட்டத்தில் மெடிக்கல் காலேஜ் இல்லை. 2 நாள் வட்டி எடுத்துட்டா ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டலாம். 4 நாள் வட்டி எடுத்துட்டா ஒரு IIM கட்டலாம், இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கட்டலாம். இப்படி எந்த ஒரு நிலை இல்லாமல் வட்டியை வாங்கி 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 கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்சி தமிழ்நாடு ஆட்சி. இப்ப எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா? நிதி நிலைன்னா என்னன்னு தெரியுமா? சூட்கேஸ், ஜெயலலிதா படம் சூட்கேஸ் வச்சுக்கிட்டு வந்து நிதி அறிக்கை தரையாச்சு தெரிஞ்சிடுமா அவருக்கு? ஒண்ணுமே தெரியாது. ஜெயலலிதா அப்படிலாம் இவங்களை தேர்வு செய்யல. ஜெயலலிதா தேர்வு செய்த அமைச்சர்கள் வந்து ஒன்னும் தெரியக்கூடாது. ஒன்னும் தெரியாதவன் தான் ஜெயலலிதா அமைச்சரவையில மந்திரியா இருந்தாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் விஷயம் தெரிஞ்சவர், அவர்லாம் ஜெயலலிதா மந்திரி சபையில சேர்க்கலன்னா விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்வு செய்ய கையெழுத்து போனா கையெழுத்து போடணும், காலில் வேணும்னா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும். இதுதான் ஜெயலலிதா மந்திரிகளா வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மந்திரி தான் தமிழ்நாட்டு முதல் மந்திரி. நம்மளுடைய தலையெழுத்து அப்படி இருக்கு. இவங்க தமிழ்நாட்டுக்கிட்ட கொடுத்து நிர்வாகம் பண்ணி, எவ்வளவு பெரிய மாநிலம் தமிழ்நாடு, 8 கோடி மக்கள் தொகை உள்ள மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து ஒரு நாடா இருந்ததுன்னா இன்னைக்கு உலகத்துல 18வது பெரிய நாடா இருந்திருக்கும். 18வது பெரிய நாடு உலகத்துல. அவ்வளோ பெரிய மக்கள் தொகை, அவ்வளோ பெரிய மாநிலம் இன்னைக்கு குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்குது. ஊழல் கொள்ளை அடிச்சுக்கிட்டு காவேரியை திறக்கிறதுக்கு மணலை கொள்ளை அடிக்கிறதுக்கு காவேரியை திறக்க தாமரப்படுத்திட்டு இருக்காங்க. மேட்டூர் டேம தினம் தினம் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் பிரச்சனை பத்தி கவலையே படல. எவ்வளவு நாள், சில வாரங்களா சில மாதங்களா இருந்துட்டு போறதுக்கு காத்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இது மத்திய அரசுக்கு இது எல்லாம் தெரியும். இவ்வளோ பிரச்சனையில இருக்குது.